நம்மளோட கருப்பாடு இன்றைக்கி குட்டி போடுற மாதிரி இருந்ததுங்க. இந்த ஆட்டை நான் பால் குட்டியாக இருக்கும்போது வாங்கிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது முறையாக குட்டி போடுற மாதிரி இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்தே ஆடு படுக்கவும் எந்திரிக்கவுமாவே இருந்தது. சரி குட்டி போட்டுருவோன்னு தெரிஞ்சது, அதனால் கொண்டு வந்து இங்கே ஓரமாக கட்டிட்டோம். இந்த ஆடு பார்த்தீங்க அப்படின்னா போன தடவை மார்ச் மாதத்தில் குட்டி போட்டிருந்ததுங்க. இப்போ சரியாக ஆறரை மாதம் ஆகுது. மறுபடியுமே குட்டி போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆடோட சினைக்காலம் பார்த்தீங்க அப்படின்னா நாலு மாதம் இருபத்தி நாலுங்க. சரியாக சொல்லணும் அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி டேஸ்லேருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளேயே குட்டி போட்டுரும். ஆடு படுக்கவும் எந்திரிக்கவுமாவே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் தண்ணி குடமும் உடஞ்சிருச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கால்கள் நல்லாவே வெளியே தெரிய ஆரம்பிச்சதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இடைவெளிக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா தலையுமே வெளியே வர ஆரம்பிச்சது. மறுபடியுமே ஆடு கொஞ்ச நேரத்தில் படுத்துருச்சுங்க. அப்படியே படுத்துக்கிட்டே குட்டியும் போட்டாச்சு. முதல் குட்டி போடும்போது ஆடுகள் எப்பவுமே கொஞ்சம் சிரமப்பட்டு தாங்க போடும். அடுத்தடுத்த குட்டிகள் போடுறப்போ வந்து குட்டிகள் ஈஸியாகவே வெளியே வந்துடும். குட்டி போட்டதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோலையை மட்டும் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் குட்டியை எடுத்து கொண்டு போய் ஆட்டுக்கிட்ட அப்படியே விட்டாச்சுங்க. ஆடு அதுக்கப்புறம் நக்கி ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணிருச்சு. ஃபஸ்ட்டு குட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மாதிரி டிட்டோவாகவே போட்டிருந்தது. முதல் குட்டி பார்த்தீங்க அப்படின்னா மூட்டுக்குட்டி. ஒரு ஐந்து நிமிடம் இடைவெளிக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மறுபடியும் படுத்துருச்சுங்க. மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது குட்டி வெளியே வர ஆரம்பிச்சது. ஆடு படுத்துக்கிட்டே தான் இந்த முறையும் குட்டி போட்டுட்டு இருந்தது. ஆனால் திடீர்னு கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சிருச்சுங்க. குட்டி மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா நின்றுக்கிட்டே தான் போட்டுது. இரண்டாவது குட்டி பார்த்தீங்க அப்படின்னா கெடா குட்டி தாங்க போட்டிருந்தது. இரண்டாவது குட்டியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுத்த கருப்பில் இல்லை, அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா சி அப்படிங்கிற மாதிரி ஒரு மார்க் மட்டும் ஒயிட் கலரில் இருந்ததுங்க. இந்த குட்டி போட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கோலையை மட்டும் லைட்டாக தொடச்சி விட்டுட்டு ஆட்டுக்கிட்ட விட்டாச்சுங்க. ஆடு மறுபடியும் குட்டியை நல்லா நக்கி க்ளீன் பண்ணிடுச்சு. குட்டி போட்டதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டுக்கு தண்ணி அதுக்கப்புறம் தீனி எல்லாமே கொண்டு வந்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடு கண்டினியூஸாக குட்டிகளை நக்கி நல்லாவே க்ளீன் பண்ணிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா குட்டிகள் ரெண்டுமே எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்ச நேரத்திலே குட்டிகள் நல்லாவே பாலும் குடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. குட்டிகள் பார்க்கறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. நல்லா ஷைனிங் பிளாக்ல இருந்ததுங்க. தண்ணி தீனி எல்லாமே வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடு கொஞ்ச நேரத்துலேயே நஞ்சும் போட்டுருச்சு. நஞ்சை கொண்டு போயிட்டு நம்ம குழி தோண்டி குப்பையிலையும் புதைச்சாச்சு. இந்த குட்டி தாங்க நான் சொன்ன குட்டி. இந்த குட்டிக்கு தலையில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக சி அப்படிங்கிற ஷேப்பில் வந்துட்டு ஒரு ஒயிட் கலர் மார்க் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருந்ததுங்க. ரெண்டு குட்டியுமே நல்லா ஆக்டிவாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா ஆட்டை கொண்டு வந்து எப்பயுமே நம்ம கட்டுற இடத்துல கட்டிட்டு மறுபடியும் தீனியெல்லாம் வச்சுட்டு நம்ம கிளம்பியாச்சு. போன முறை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடு மூணு குட்டி போட்டிருந்ததுங்க. மூணு குட்டியுமே இந்த ரெண்டு குட்டிகளை விட கொஞ்சம் பெருசாகவே தான் இருந்தது. போன தடவை குட்டி போட்டதுக்கும் இந்த தடவை குட்டி போடுறதுக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஆறரை மாதம் தாங்க வித்தியாசம். குட்டி போட்டு சரியாக நாற்பது நாள்லேயே மறுபடியும் ஆடு சனியாயிருச்சு. அதனால தான் இந்த தடவை குட்டிகள் வந்துட்டு அந்த அளவுக்கு ஊரும் இல்லை, அதே போல் அதிகமான குட்டிகளும் இல்லை.
ஆடு குட்டி போட்டதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டரை மாதமாவது ஆடு சினையாகாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் குட்டிகளுக்கு நல்லா பாலும் கிடைக்கும். அதே போல் ஆடு அடுத்த தடவை சினையாகி குட்டி போடுறப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியான குட்டிகளும் கிடைக்கும். அதே போல் குட்டிகளுமே நல்லா ஊறி போடும்.